நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். இப்போதான் நம்ம பேசியிருந்தோம், அதாவது சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படத்தை வந்து sundar c அவர்கள் இயக்க போறாரு, kamal அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாருன்னு சொல்லி பேசி இது வந்து ஒரு பெரிய வரவேற்புக்குள்ள ஒரு காம்போ, இது கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. sundar c அவர்கள் கண்டிப்பா கேப்பபிளான ஆள் அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க. சொல்லி முடிச்சு அதுக்குள்ளே வந்து இல்ல நான் அந்த படம் பண்ணல அப்படின்ற மாதிரி sundar c அவர்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாரு. என்னால அந்த படம் பண்ண முடியாது, கண்டிப்பா யாரெல்லாம் வந்து எதிர்பார்த்து இருந்தீங்களோ அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், இந்த படத்தை வந்து பண்ண முடியாததுக்கு நானுமே வருந்துறேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. என்ன காரணம் sundar c அவர்கள் ஏன் ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துல இருந்து விலகுறேன்னு சொல்றாரு? ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் அப்படின்றப்போ எல்லா இயக்குனர்களும் படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பத்துலதான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவர் வேணாம்னு சொல்றாரு சார்?
இல்ல, அதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது.
ம்.
இருந்தாலும் நம்ம முதல்ல இருந்து தான் இந்த கதையை பத்தி பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடிலேருந்தே வந்து கமலஹாசன் வந்து rajini கிட்ட இருந்து ஒரு தேதி கேட்டுகிட்டே இருந்தார்.
ம். ம்.
அதாவது ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தார். rajini வந்து ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் ஏதோ சில காரணங்கள்னால அது தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா rajini kamal சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அந்த படத்தை வந்து கமலஹாசன் தயாரிக்க போறார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டது. அது உண்மையும் கூட. ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்க போறதா ஒரு படம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு யாரை இயக்குனராக போடலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வரும்போது லோகேஷ் கனகராஜை வந்து kamal வந்து சிபாரிசு பண்றாரு. ஆனா கூலி படத்தினுடைய தோல்வி, அது இல்லாம பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து கூலி படத்தும் போது கொஞ்சம் ஆட்டிடியூடா பிஹேவ் பண்ணார் அப்படின்றது rajini தரப்பு வாதமா இருக்கு. அதனால லோகேஷ் கனகராஜ் வேண்டாம் அப்படின்னு வந்து rajini மறுத்துட்டார்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் யாரை சாய்ஸ் பண்ணலாம் அப்படின்னா நெல்சன் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வருது. நெல்சனை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்க பண்றீங்களா அப்படின்னும் போது நெல்சனும் வந்து ரொம்ப சந்தோஷம், ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிற படங்கிறது ஒரு பெருமையான விஷயம் தான். நான் ஒரு கதை பண்றேன், ரெடி பண்றேன். ஆனா இப்போ எதுவுமே என்னால் உடனே வந்து கமிட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஜெயிலர் 2 வந்து எனக்கு முழு கவனம் இருக்கு. ஸோ ஜெயிலர் 2 முடிகிறதுக்கு, அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆகஸ்ட் மாதம் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த படத்தை தொடங்குறதா இருந்தால் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி நெல்சன் சொல்றாரு. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, rajini இந்த ராஜ்கமலுக்கு 2 வருஷத்துக்கு மேல தேதி கேட்டுட்டு இருந்தப்ப அப்பெல்லாம் தேதி கொடுக்காதவர் இப்ப ஏன் கொடுத்தார் அப்படின்னா அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த தக்லைஃப் படம் எடுத்தாங்க இல்லையா, அதுல வந்து கிட்டத்தட்ட 180 கோடி ரூபா வந்து கமலஹாசனுக்கு நஷ்டமாயிருச்சு. ஸோ இன்னைக்கு கரண்ட்ல பாத்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு பெரிய கடன் சுமையில இருக்காரு. ஸோ அந்த கடனை அடைக்கிறதுக்கு rajini நடிச்சு கொடுத்தா அந்த மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட் படத்துல வந்து நம்ம படம் பண்ணோம்னா அதுல வர லாபத்தை வச்சு இந்த கடன் அடைச்சிடலாம்னு சொல்லி ரஜினிகிட்ட kamal கேட்டுக்கிட்டதுனாலதான் இமீடியட்டா அடுத்த படமே வந்து rajini வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ்க்கு தேதி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எப்படி சொல்றது, இந்த 2 நடிகர்களை வைத்து இயக்குவதற்கு சரியான இயக்குனர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா கொஞ்சம் தேடுதல்ல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு அவங்களுக்குள்ள.
ஓகே.
ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு சரியான கதை அமையணும். 2 பேருமே இன்னைக்கு தமிழ் சினிமால சூப்பர் ஸ்டார்ஸா இருக்காங்க. சரியான கதை அமையணும் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது ஈக்குவலா ஷேர் பண்ற மாதிரி ஒரு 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 கதையமைப்பா இருக்கணும். மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமா இருக்கும். ஸோ அந்த பிரம்மாண்டமான படம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இவங்க 2 பேருமே சூப்பர் ஸ்டார்ஸா இருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ற அந்த டேலண்ட், அந்த கெப்பாசிட்டி, அந்த எபிலிட்டி அதெல்லாமே ஒரு இயக்குனருக்கு வேணும். அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இயக்குனருக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இயக்குனர் அது வெற்றி படமாகவும் ஆக்கணும். அது யார் அப்படின்னும் போது கொஞ்சம் சிக்கல் இருந்ததுனால ரஜினியும் கமலும் சேர்ந்து மறுபடியும் பேசி, நான் ஒரு படத்துல நடிக்கிறேன் ஹீரோவா, நீங்க வந்து இந்த படம் முடியும் போது கேமியோ ஒன்று பண்ணுங்க. அதாவது வந்து எப்படி சொல்றது, இந்த விக்ரம்ல வந்து ரோலஸ் கதாபாத்திரம் சூர்யா பண்ணியிருந்தார்ல, அந்த மாதிரி இப்போ அதை அனௌன்ஸ் பண்ண வேண்டாம். நீங்க கேமியோங்கிறத கடைசியா வந்து நம்ம பண்ணி முடிச்சுட்டு ரசிகர்களுக்கு அது ஒரு சர்ப்ரைஸா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி படம் பண்ணலாம் அப்படின்னும் போது rajini ஒரு அபிப்பிராயம் சொல்றாரு. கமல் இந்த மாதிரி வந்து வெட்டு குத்து அடிதடி இந்த மாதிரி படத்துல நடிச்சு நடிச்சு எனக்கு டயர்ட் ஆயிருச்சு. பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரமுகி, குரு சிஷ்யன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, இந்த மாதிரி படங்கள்ல வந்து கொஞ்சம் காமெடி கலந்த ஒரு லைட்டர் வெயிட் சப்ஜெக்ட் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் நடிச்சா நல்லா இருக்கும்னு நான் அபிப்பிராயப்படுறேன் அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தை சொல்றாரு. கமல் என்ன பண்றாரு, ஓகே rajini பார்க்கலாம், அதே மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த ரஜினிகாந்தை ஹேண்டில் பண்ணணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா kamalihasan ப்ரொடக்ஷன்ல படம் பண்ணணும். கமலஹாசன் தயாரிப்பாளர்னும் போது அந்த படத்தை பட்ஜெட்ல பண்ணணும், பிளானிங்ல பண்ணணும், rajini மாதிரி பெரிய ஸ்டாரை ஹேண்டில் பண்றதுக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும் நான் சொன்ன மாதிரி. ஸோ இப்படி எல்லாம் கலந்த இயக்குனர் யார் அப்படின்னு ஒரு ஆலோசனை போகும்போது sundar c அப்படின்னு வந்து கமல் முடிவு பண்றார். நீங்க ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும், கமல் முடிவு பண்றார். sundar சியை கூப்பிடுறாரு. உங்கள்கிட்ட நம்ம வந்து ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ண போறேன், நீங்க வந்து அதை டைரக்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது sundar c வந்து சூப்பர் ஸ்டார் பண்றேன் அப்படின்போது நானும் கடைசியில் அது கேமியாவா நடிப்பேன். ஓ, 2 பேரும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீங்க ரஜினியை போய் பாருங்க அப்படிங்கிறாரு. ரஜினியை போய் sundar c பாக்குறாரு. 2 பேரும் ஒரு எப்படி சொல்றது மரியாதை நிமித்தமா 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா, இந்த சந்திப்பு நடந்த குறுகிய காலத்துக்குள்ள ஒரு வாரத்திலேயே வந்து கமல் வந்து இந்த படத்தை வந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். அங்கதான் பிரச்சனையே. அதுக்கு காரணமா கமல் என்ன சொன்னார் அப்படின்னா, கமல் என்ன சொல்றார் அப்படின்னா, 7ஆம் தேதி நவம்பர் அவருடைய பிறந்த நாள். பிறந்த நாள் அன்னைக்கு அந்த படத்தை அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணா ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், rajini ரசிகர்கள் 2 பேருக்குமே இது ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமல் விரும்புறாரு. இதை வந்து ரஜினிகிட்ட சொல்றாரு. அன்னைக்கு 7th announce பண்ணிடலாமா அப்படின்னா rajini கேட்கிறாரு, எதுக்கு கமல் இவ்வளவு சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணணும், என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல என்னோட பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஓகே ஓகே பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா வந்து ஒரு ரஜினியோட நண்பர் பிறந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல அறிவிப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது அதை வந்து யாருமே தடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ சுந்தர்சியையும் கூப்பிடுறாரு. சுந்தர்சியை கூப்பிட்டு இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு 7ஆம் தேதி. sundar c சொல்றாரு, சார் லயன் ஏன் எதுவுமே rajini சாருக்கு சொல்லலை, திடீர்னு எப்படி சார் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்படி சார் இது அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கமல் சொல்றாரு, கூல் கூல் கூல், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க பல படங்கள் எடுத்திருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ரஜினியுமே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டர் வெயிட் சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு எதிர்பார்க்குறாரு, அதனால நிச்சயமா அதை நீங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. 7ஆம் தேதி என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும், அதை நான் முடிவு பண்ணிட்டு நீங்க ஆஃபீஸ்க்கு வந்துருங்கிறாரு. ரஜினியுமே கமல்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்காரு, என்ன அப்படின்னா, கமல் லயன் எதுவுமே ஃபைனலைஸ் பண்ணலையே அப்படிங்கிறாரு. அப்ப கமல் சொல்றாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஒரு தயாரிப்பாளராக நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே rajini ஓகே அப்படின்ட்டார். ஏன்னா அதுக்கு மேல கமலை வந்து நெருக்கடி கொடுக்க முடியாது. எல்லாரும் 3 பேரும் ஒரே ஆஃபீஸ்ல, ராஜ்கமல் ஆஃபீஸ்ல அசம்பிள் ஆகுறாங்க, மாலை மாத்திக்கிறாங்க, புகைப்படங்கள் எடுத்துக்கிறாங்க, அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த குறுகிய காலத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே இதை அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைச்சது தான் இந்த பிரிவுக்கு காரணமா இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு.
என்ன சார் பேக் ஸ்டோரி? இப்ப ஏன் வந்து இந்த என்ன காரணம்? இப்போ குறுகிய காலத்துல வந்து இந்த படத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலுமே எதனால வந்து sundar c அவர்கள் விலகணும்? ஒருவேளை ஸ்டோரி பிடிக்கலையா? இப்படி பல கேள்விகள் வருது. அதையும் தாண்டி இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா நீங்க இணையதளங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒரு ஹீரோ வர்ஷிப் அப்படின்றது வந்து படத்தினுடைய இயக்குனரினுடைய ஃப்ரீடம் வந்து பறிக்குது. அது ரஜினிகாந்த் அவர்களே வந்து ஒரு பழைய ஒரு மேடையில பேசின காட்சிகள் வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி எதுவும் காரணங்கள் இருக்கா? ஒரு ஹீரோக்காண்டி என்னுடைய கற்பனைகளை மாத்த வேண்டியது இருக்கு, அவருடைய ஃபேன்ஸுக்கு இந்த மாதிரி பிடிக்கும்ன்றதுனால நான் இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. சோ இந்த மாதிரியான வாக்குவாதங்கள் காரணமா கூட இந்த படம் வந்து மாறி இருக்கும் அப்படியெல்லாம் நிறைய பேர் கருத்து முன் வைக்கிறாங்க. என்ன காரணம் எக்ஸாக்டா?
நீங்க சொல்றதும் ஒரு காரணம் தான்.
ஓகே,
அதாவது வந்து எப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, sundar சிக்கு வந்து ஐடியல் பீச் ரிசார்ட்னு ஈசிஆர் பக்கத்துல இருக்கு, மகாபலிபுரம் பக்கத்துல. அங்க வந்து ரூம் போட்டு கொடுக்குறாங்க. அவருடைய உதவி இயக்குநர்களோட வந்து டிஸ்கஷன் பண்றாரு. ஒரு அருமையான லைன், அதாவது வந்து அருணாச்சலம் பண்ணியிருந்தார்ல, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டர் வெயிட் சப்ஜெக்ட் தான். அந்த மாதிரி ஒரு அருமையான லைனு ரஜினிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லைனை ரெடி பண்ணிட்டு ரஜினியை போய் 2 நாள்லேயே பார்க்குறாரு. சார் லைன் சொல்லணும் அப்படிங்கிறார். ஓகே சொல்லுங்க அப்படிங்கிறார். rajini அந்த லைனை கேட்டுட்டு rajini சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சுந்தர் இதோட கொஞ்சம் பெட்டரா ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது வேற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ sundar c அதுல இருந்து புரிஞ்சுக்கிறார், அதாவது இது பிடிக்கல அப்படிங்கிறதான் அர்த்தம், அதை மறைமுகமா சொல்றாரு அப்படின்னோடனே ஓகே சார் நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறாரு. மறுபடியும் 2 நாள்ல வேற ஒரு லைன் உதவியாளர்களோட சேர்ந்து ரெடி பண்ணிட்டு மறுபடியும் rajiniயை வந்து போய் பார்க்குறாரு. மறுபடியும் வந்து லைன் சொல்றாரு. மறுபடியும் rajini என்ன சொல்றாருன்னா, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்து பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் வேற ஏதாவது புதுசா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப sundar c வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார், என்னடா நம்ம வந்து 2 கதை சொல்றோம், நம்ம அவர் ஒரு படைப்பாளியா அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அந்த நம்பிக்கை வந்து ரஜினிக்கு இல்லைங்கிறது sundar சிக்கு தெரிய வருது. சரி சார் பரவாயில்ல சார், நான் வந்து இன்னொரு கதை ரெடி பண்ணிட்டு வரேன்னு அடுத்த 2 நாள்ல இன்னொரு கதை ரெடி பண்ணிட்டு போறாரு.
சோ மூன்றாவது கதையோட போறாரு.
ஆமா, 3வது கதை. இது எல்லாமே எப்படின்னா இந்த நவம்பர் 7 நவம்பர் 13க்குள்ள நடந்த விஷயங்கள். இந்த குறுகிய காலத்துக்குள்ள லயன், அதாவது வந்து முழு கதையும் தயார் பண்ணிட்டாருன்னா கிடையாது.
ஓகே,
இதுதான் ஒன்லைன், இதுல தான் நம்ம டிராவல் பண்ண போறோம்னு சொல்லி அது rajini ஓகேன்னு சொன்னாதான் அடுத்தடுத்து டெவலப் பண்ண முடியும்.
ஒன் லைன் மாதிரி.
ஸோ அதுக்காண்டி தான் போய் rajini யை மூணாவது தடவையா பார்க்குறாரு, மூணாவது தடவையா லைன் சொல்றாரு. அப்ப rajini சொன்ன ஒரு வார்த்தை அது வந்து sundar cயை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, rajini வந்து sundar c சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ட்ரெண்டுக்கு இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ட்ரெண்டு ட்ரெண்டு அப்படின்ற வார்த்தையை வந்து 2-3 தடவை பயன்படுத்தினதா சொல்றாங்க அந்த விவாதத்துல. ஸோ அது வந்து sundar c கொஞ்சம் மனசை பாதிச்சிருக்கு. sundar c கேட்டிருக்காரு, சார் ட்ரெண்டுனா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க, என்னதான் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து rajini என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சில இயக்குனர்கள் இன்னைக்கு இருக்கிற வெற்றி பட இயக்குனர்கள் பேரை குறிப்பிட்டு அந்த படம் இந்த படம் அவரை மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு உதாரணத்துக்கு இந்த கதை மாதிரி அப்படிங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து sundar cக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னன்னா, அப்ப நான் ட்ரெண்டில் படம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு 35 படத்துக்கு மேல இயக்குன ஒரு இயக்குனர், ஒரு வெற்றி பட இயக்குனர், அவர்கிட்ட ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்தா கூட அவரும் ஒரு படைப்பாளி, யார் sundar cயும் ஒரு படைப்பாளி. ஸோ அவரும் பல வெற்றி படங்களை கொடுத்து அவருடைய திறமையை நிரூபிச்சிருக்கிறார் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். அப்படி இருக்கும்போது இந்த கேள்வி அவருடைய மனசை பாதிக்க தானே செய்யும். அப்படி பாதிப்பை அடைஞ்சுதான் வந்து ஓகே சார் நான் சொல்றேன் சார், இன்னொரு கதை ரெடி பண்றேன் சார்னு சொல்லி எந்திரிச்சு வந்தவர் மறுபடியும் அந்த ரிசார்ட்டுக்கு வந்திருக்காரு. அவருடைய முக்கியமான உதவியாளர்கள் ஒரு 4 பேரை உள்ள கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து சொல்ற கதையெல்லாம் rajini வேணாங்கிறாரு, rajini மனசுல வேற என்னமோ இருக்கு, rajini வந்து இன்னைக்கு போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டில் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்பனா இந்த கதை ட்ரெண்டில் இல்லைன்னா நாளைக்கு வந்து இந்த படத்தை கமிட் பண்ணி ஓகே பண்ணி ஷூட்டிங் போனதுக்கு அப்புறம் இந்த மேக்கிங்ல இதே வார்த்தையை சொன்னார்னா தப்பாயிருமே, மேக்கிங் பண்ணும்போது ட்ரெண்டில் இல்லை இன்னைக்கு லேட்டஸ்டா இல்லைன்னு சொன்னா என்ன ஆகுறது? அதனால sundar c வந்து கலந்து ஆலோசனை பண்ணி அவர் மனைவி கிட்ட இருந்து முக்கியமான நண்பர்கள்ட்ட எல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் யோசிச்சு செய்யலாமே, கொஞ்சம் அவசரப்பட வேணாமேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை நீங்க எடுத்த முடிவு சரிதான், உங்களை மனசு பாதிக்குது அப்படின்னா நீங்க வெளில வந்துருங்க இந்த ப்ராஜெக்ட் விட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து நல்ல நல்ல எப்படி சொல்ற, நீண்ட யோசனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நீண்ட யோசனைக்கு அப்புறம் இந்த அறிவிப்பை வந்து sundar c கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் அவர் கூட இருந்தவங்க சொல்றாங்க, அது என்ன அப்படின்னா, ஒரு 2 நாளா வந்து sundar c வந்து பயங்கரமான மன உளைச்சல்ல இருக்காரு.
ஓகே.
அவரை வந்து இந்த அவர் வந்து அவரை வந்து ஒரு இயக்குனரா ஏத்துக்காம பேசின மாதிரி ஒரு ஃபீல் பண்றாரு. மற்றவங்க பேரை சொல்லி சொல்லும் போது அவங்கெல்லாம் ட்ரெண்டில் இருக்காங்க, அப்ப நான் ட்ரெண்டில் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்து அவர் கொஞ்சம் rajini இது வேணும்னு சொல்லலை. rajiniயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து அவரை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கவனம் செலுத்துவார் எப்பவுமே. அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் சொல்றாருல்ல அந்த ட்ரெண்ட், இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிற இயக்குநர்களோட, ட்ரெண்டில் இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸோட, ட்ரெண்டில் இருக்கிற டெக்னீஷியன்ஸோட தான் வந்து rajini பயணிப்பார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவுண்டமணியோட நடிச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுருளி ரோஜன் நடிச்சிருப்பாரு.
நானும் அந்த கேள்விதான் உங்ககிட்ட முன் வச்சிருந்தேன் முன்னாடி இன்டர்வியூல கூட. சோ அந்த எதிர்பார்ப்பு வந்து எல்லார்ட்டையும் இருந்தது. ஏன்னா இப்ப வந்து நெல்சன் அவர்களா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜ், இந்த ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி இவங்க கூட தான் வந்து பயணிச்சிருந்தாரு. இருந்தாலும் இது ஒரு எவர் கிரீன் பேர் அப்படின்றப்போ அந்த எதிர்பார்ப்பும் வைக்கப்பட்டது. ஸோ இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், ஒரு மன உளைச்சல்ல அவர் இருக்கிறாரு, அந்த மன உளைச்சலுக்கு காரணம் மற்ற இயக்குநர்களை வந்து கம்பேர் பண்ணாரு அப்படின்ற மாதிரி. அந்த கம்பேரிசன் இல்ல இவங்கள மாதிரி உதாரணத்துக்கு சொன்னாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த உதாரணத்துக்கு சொல்லும் பொழுது அது யார குறிப்பிட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் தகவல் இல்லை. இது எப்படின்னா ரஜினியும் வந்து தவறான எண்ணத்தோட அதை சொல்லலை. rajini எப்படின்னா, இப்ப நீங்க ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம், அப்ப நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க, அப்ப அது நமக்கு சரியில்லையே அப்படின்னு சொல்லும் போது, சார் என்ன சார் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்பாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு உதாரணங்கள் சொல்றதுதான். அந்த படம் மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, இது இது பெட்டரா இருக்கும்ல அந்த படம் அப்படின்னும் போது அந்த படத்தை இயக்குனது யாரு? அந்த இயக்குனர்கள் தானே. அப்ப லேட்டஸ்டா இருக்கிற இயக்குனர்கள் வந்து பேர் சொல்லாம சொல்றாரு அப்படின்னா, அப்ப தன்னை வந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் இயக்குனர் இல்லைன்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி sundar c எடுத்துக்கிட்டாரு. sundar c வந்து இன்னைக்கு மூக்குத்தி அம்மன் 2 பண்றாரு, நயன்தாரா நடிக்கிறாங்க, மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், பெரிய பட்ஜெட்ல அந்த படத்தை பண்றாரு. இன்னும் சொல்ல போனா rajini kamal ரெண்டு பேரும் sundar c யை கமிட் பண்றதுக்கு முன்னாடி sundar c வந்து இந்த ரெண்டு பேருக்குமே இந்த படத்தை வந்து எடுத்த வரைக்கும் போட்டு காமிச்சிருக்காரு. இதெல்லாம் திருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த படத்திலே கமிட் ஆயிருக்காங்க. இங்க மெயினா என்னன்னா, kamal வந்து இந்த இந்த sundar c யை வந்து அவருக்கு சிபாரிசு பண்றாரு ரஜினிக்கு. rajini வந்து kamal சொல்றாரு அப்படிங்கிறதுனால ரெண்டு மனசோட வந்து ஓகே சொல்றாரு. ஆனா ரஜினிக்கு வந்து sundar c மேல முழு நம்பிக்கை கிடையாது, இதுதான் உண்மை.
ஓகே.
ஆனா kamal ஒரு விஷயத்தை சிபாரிசு பண்ணும்போது, ஒரு இயக்குனர் சிபாரிசு பண்ணும்போது முழுசா தட்டி விடவும் முடியாது, இதுதான் உண்மை. அதனால என்னன்னா வேற வழியே இல்லாம ஒத்துக்கிட்டாரு. ஸோ kamal வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இது ராஜ்கமல் பண்ற படம், அவர் தான் தயாரிப்பாளர். ஸோ இந்த படத்தை வந்து ஒரு பட்ஜெட்ல பண்ணாதான் நமக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ஒரு தயாரிப்பாளராக அவர் வந்து அவர் பண்ணது சரிதான். ஆனா ஒரு நடிகரா அவர் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கார் ரஜினிகாந்த். அவருடைய சூப்பர் ஸ்டார் அந்த அந்த ஸ்டார்டம் வந்து அவர் தக்க வச்சுக்கிறதுக்கு அவர் இன்னைக்கு ட்ரெண்டில் உள்ளவங்களோட பயணிக்கிறார். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல KS ரவிக்குமாரோட பயணிச்சாரு, சுரேஷ் கிருஷ்ணாவோட பயணிச்சார், எல்லாரோடையும் பயணிச்சார், பி வாசு. இன்னைக்கு அவங்களோட எல்லாம் பயணிக்கிறது இல்லையே. ஏன்னா அவர் வந்து ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் அப்டேட் பண்ணிட்டே இருப்பார். அதனால அந்த அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறது இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கிறதுனால தான் அவரே இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அதனால வந்து இது எப்படி சொல்றதுனே தெரில. அவங்கவுங்க எப்படின்னா, இங்க 3 பேர் இருக்காங்கம்மா. இந்த 3 பேர் வந்து முக்கியமான ஆளுங்க. kamal என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு தயாரிப்பாளரா இது ஒரு கம்மியான ப்ராஜெக்ட்ல முடிக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு சரியான டேரக்டர் sundar c நினைக்கிறாரு. rajini என்னன்னா, அவருடைய சூப்பர் ஸ்டார் அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து எந்த காலத்திலையும் வீழ விடக்கூடாது, அதை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும் அவர் நினைக்கிறாரு. அந்த ரேஸ்ல நான் தான் முதல்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். 74 75 வயசுலையும், இப்போ டிசம்பர் 12 இந்த அடுத்த மாசம் வந்துச்சுன்னா 75 வயசு ரஜினிக்கு முடிஞ்சிருது. ஆனா 75 வயசுலயும் நான் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்கணும் அப்படின்னு rajini நினைக்கிறாரு. அதுவும் தப்பு கிடையாது, அதுல என்ன தப்பு இருக்கு? 75 வயசுல இவ்வளவு ஆக்டிவா இருக்காரு, அதை நம்ம முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி kamal மேட்ரு மாதிரி sundar c வந்து என்னன்னா, அவர் வந்து இந்த இடத்துல வந்து 2 பேருடைய படத்தை வந்து இயக்கிறதுங்கிறது ஒரு ப்ரௌடான விஷயம். ஆனா அது வந்து கை நழுவி போச்சு. அது காரணம் வந்து அவருடைய தன்மானத்தை பாதிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடந்ததுனால அது வேண்டாமேன்னு அவர் வந்து ஒதுங்கிட்டாரு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் ஆல்ரெடி வந்து பல படங்கள் வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு. ஜெய் மாதிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பரத் மாதிரி, அப்புறம் மிச்சி சிவா மாதிரி, நிறைய விமல் மாதிரி, இந்த மாதிரி ஜீவா மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டே அவர் பெரிய வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அரண்மனை அப்படிங்கிற ஒரே ஒரு அரண்மனையை வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா 1 2 3 4ன்னு அவர் படம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாம் வெற்றி படங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கான விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அவர்
இப்ப அன்பே சிவம் மாதிரியான படம்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு தேவையான விஷயங்கள், ஒரு சூப்பர் ஸ்டார்னா அதுக்கேத்த மாதிரி ஒரு ஹீரோ வர்ஷிப்பிங் மாதிரியான மொமெண்ட்ஸை காட்டிலும் கதைக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ்ன்னு கொடுத்து அந்த மாதிரியான படங்கள் எடுத்தாரு. அது அந்த மாதிரியும் எடுத்தாரு. கமர்ஷியல்லையும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரியும் படங்கள் எடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறாங்களா? அந்த மாதிரியும் கேள்விகள் வருது.
இல்லம்மா, நீங்க சொல்றீங்க அன்பே சிவம் வந்து sundar c எடுத்தாரு, அந்த கேரக்டருக்கு என்னவோ அது தேவையோ அது கமலை வச்சு எடுத்தாருன்னு. அதுல யார் நடிச்சா? kamal நடிச்சாரு. kamal இந்த மாதிரி கதாபாத்திரங்கள்ல நடிப்பாரு. புரியுதா உங்களுக்கு? kamal வந்து மூன்றாம் பிறை மாதிரி, குருதி புனல் மாதிரி, விஸ்வரூபம் மாதிரி, அவ்வை சண்முகி மாதிரி, அபூர்வ சகோதரர் மாதிரி, மகாநதி மாதிரி அவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே kamal வந்து ஒரு பரீட்சை மாதிரி தான், டெஸ்ட் மாதிரி எடுப்பாரு. பரிச்சயத்தமான படங்களை எடுத்து வெற்றி காணுவாரு. பலது வந்து தோல்வி காணும். ஆளவந்தான் மாதிரி பெருசா தோல்வி காணும். அதுல நடிச்சது kamal இல்லை. இங்க rajini அப்படிலாம் நடிக்க மாட்டாரு. rajini ஒரு காலத்துல வந்து 6ல் இருந்து 60 வரை எங்கேயோ கேட்ட குரல், போனா ஒரு கேள்விக்குறி மாதிரி படங்கள்ல நடிச்சவர் தான். புரியுதா உங்களுக்கு? ஆனா முள்ளு மலர மாதிரி படங்கள் நடிச்சவர் தான். ஆனா இன்னைக்கு 50 வருஷம் கழிச்சு ரஜினியோட வேல்யூ வேறையா இருக்கே, ரஜினியோடைய எப்படி அந்தஸ்து வேறையா இருக்கு. இன்னைக்கு தமிழ் சினிமால சூப்பர் ஸ்டார்னா rajini தானே. அப்படி இருக்கும்போது அவர் விரும்பலையே நடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி படங்கள்ல மறுபடியும் நடிக்கிறதுக்கு rajini விரும்பலையே. அப்ப அது அங்க பிரச்சனை வருதானே செய்யும்.
ஓகே சார், இப்போ இவ்வளவு விஷயங்கள் வந்து சொல்லிட்டீங்க. ஆனா இவ்வளவு என்ன காரணம் sundar c அவர்களுக்கு இந்த மாதிரியான மன உளைச்சல், இந்த மாதிரியான தகவல்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப யாருதான் வந்து இப்போ ரஜினிகாந்த் அவர்களையும் kamal அவர்களையும் வச்சு இயக்குறது, இது யார் சரியான இயக்குனரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம இப்போ கமல்ஹாசன் அவர்களினுடைய அந்த ஒரு மணி கிரைசிஸ்ல இருந்து அவருக்கு ஒரு உதவிகரமாக rajini அவர்கள் ஓகே சொல்லியிருந்தாலும் இயக்குறதுக்கு இயக்குனர் யார் சரி வருவா அப்படி பல கேள்விகள் வருது. யார் சரி வருவா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆமா, 2 பேருமே பெரிய ஜாடி, அதுக்கேத்த மூடி வேணும்ல.
இப்போ இந்த காலகட்டத்துல சமகாலத்துல இயக்குனர்கள்
அது யாருன்னு இன்னும் தெரியல. அதுக்கேத்த அது யாருன்னு இன்னும் தெரியல. ஆனா நிச்சயமா ஒரு மூடி செஞ்சு போடுவாங்க. அது வந்து எப்ப யாரு எந்த இயக்குனர் வந்து இயக்குவாரு அப்படின்னு தெரியாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அது வந்து எப்படி சொல்றது, கார்த்திக் சுப்புராஜ்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வெங்கட் பிரபுன்னு சொல்றாங்க. மறுபடியும் KS ரவிக்குமார்ட்ட போவாருங்கிறாங்க. ஸோ யூகங்களின் அடிப்படையில பல இயக்குநர்களை பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இது வந்து எப்படின்னா, sundar c அவருடைய தன்மான பாதிக்குது அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பை கொடுத்துட்டாரு. இவர் அறிவிப்பை கொடுத்தது வந்து தன்னிச்சையா ரெண்டு பேர்ட்டையும் கலக்காம கொடுத்துட்டாருன்னு சொல்றாங்க. அது வந்து rajini kamalுக்கு வருத்தத்தை கொடுத்துருக்குறாங்க. ஸோ rajini kamalோட ஈகோ பாயிண்ட் அது வந்து அது டச் பண்ணிருக்குங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்து இனிமே அந்த படம் டேக் ஆஃப் ஆகும்போது அந்த படத்தை வெற்றி படமா கொடுத்தே ஆகணுங்கிற நிர்பந்தமும் நெருக்கடியும் ரெண்டு பேருக்கு இருக்கிறதுனால அதுக்கான இயக்குனர் யாருங்கிறத இனிமே ஒரு வாட்டி அடிபட்டாங்க அவசரப்பட்டு. ஸோ இனிமே அதை கலந்து ஆலோசிச்சு ரொம்ப வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி யாரை கூப்பிடுறதுன்னு முதல்ல கூப்பிட்டு அவங்கக்கிட்ட கதை கேட்டு அந்த கதை ஓகேன்னு சொன்னோன்னே ஃபுல் பவுண்டர் ரெடி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் இனி இயக்குநர்களை கமிட் பண்ணுவாங்க. அந்த இயக்குனர் யாருங்கிறது இப்போதைக்கு நம்ம கணிக்க முடியாது. யூகங்களின் அடிப்படையில் பதிலும் சொல்ல முடியாது.
இப்போ இந்த மாதிரியான ஒரு இது நடந்திருக்கு. ஆனா இந்த படம் வந்து ஒருவேளை இயக்குனர்கள் வந்து சரிவர அமையல அப்படின்னா படம் வந்து கைவிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற பார்வையும் இருக்கே.
ஸோ இதை நம்ம இப்போ எதுவுமே சொல்ல முடியாதுமா. சினிமாவில் வந்து நம்ம எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதாவது kamal வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இளவரசி எல்லாம் கூப்பிட்டு மருதநாயகம்னு ஒரு படம் பூஜை போட்டார். அவருடைய கனவு படமா இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் கனவாக தான் இருக்கே தவிர நினைவாவே ஆகலை. அது அப்படியே டிராப் ஆயிடுச்சு. அந்த படம் பூஜையோட டிராப் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு ஒரு உதாரணம் இருக்கு. ராணான்னு ஒரு படம், அவர் வந்து KS Ravikumar direction வந்து பூஜை போட்டு ஷூட்டிங் எல்லாமே நடந்துச்சு. ஒரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போது முதல் நாள் படப்பிடிப்புல ரஜினிக்கு உடம்பு முடியாமல் வந்துருச்சு. அதோட அட்மிட் ஆனவர் தான். மறுபடியும் வெளியில வரும்போது அந்த ராணா வேணாம் டிராப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ராணாவை டிராப் பண்ணிட்டு டோட்டலாகவே அந்த படமே பண்ணலை. ஸோ சினிமா அது அதில் வந்து நம்ம எதுவுமே இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. காலம் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அதாவது இந்த படம் வந்து மறுபடியும் தொடங்கலாமா, தொடங்கப்படுமா, வேற ஒரு இயக்குனரை வச்சு படம் ரெடி ஆகுமா, வெற்றி அடையுமா, இல்லை வந்து இது டிராப் ஆகுமா, இதெல்லாம் வந்து காலம்தான் தீர்மானிக்கும்.
என்ன காரணம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை எங்க கிட்ட கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.